ரத்னபுரி மாவட்டத்தின் பலாங்கொடை இம்புல்பே பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பெருந்தோட்ட பகுதியாக நண்பரியல் தோட்டம் அமைந்துள்ளது. பதுளை கொழும்பு பிரதான வீதியின் வெலிவுலோய சந்தியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வீதி அமைந்துள்ளது. நண்பரியல், நக்ரிக், புதுக்காடு உள்ளிட்ட பிரிவுகளைச் சேர்ந்த மக்கள் இந்த வீதியினூடாகவே பயணிக்கின்றனர். குறித்த வீதி பல வருடங்களாக புனரமைக்கப்படாததால் போக்குவரத்தை முன்னெடுப்பதில் மூன்று பிரிவுகளைச் சேர்ந்த மக்களும் பாரிய சிரமங்கள் எதிர்கொண்டுள்ளனர்.
நோய் நொடி வந்தாலும் நாங்கள் ஆயர் கூலி கொடுத்து தான் போகணும். ஆயிரம் ரூபா எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. வருமானமும் இல்லை. ஓட்டை மட்டும் கேட்குறீங்க, பொய் சொல்லிட்டு போயிடுறீங்க. ரோட்டை செஞ்சு கொடுங்க.
பெலிகுலோய ஜங்ஷன்லேருந்து எங்களுக்கு சாதாரணமாக இருபத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறோம். இது வரைக்கும் இந்த ரோட்டு சாதாரணமாக ஒரு பத்து கிலோமீட்டர் மாதிரி தான் செய்யப்பட்டிருக்கு. இன்னும் பதி பதிமூணு கிலோமீட்டர் செய்யப்படாமல் க குண்டும் குழியுமா ரொம்ப ஒரு சேதமான நிலைமையில தான் இருக்குது.
சின்ன பிள்ளைங்களுக்கு ஒன்றுனாலும், நாங்கள் மலையில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒன்றுனாலும் போகிறதுக்கு வரத்துக்கு சரியான கஷ்டம். ஆயிரரூவா சம்பளத்தை வாங்கிட்டு இங்கே ஆயிரம் காசு பத்தாயிரரூவா போகுது. நாங்கள் மாதத்துக்கு ஒரு டிப் தான் டவுன் பக்கமே போயிட்டு சாமான் எடுத்துகிட்டு சந்தைக்கு மட்டும்தான் இந்த ரோ ரோட்டுக்கு வர்றாங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இருக்கமா செத்துட்டோமான்னு கூட போட பார்க்குறதுக்கு யாரும் வர மாட்டேன்றாங்க.